மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் தனது தோழி சசிகலாவிற்கு விண்ணுலகில் இருந்து எழுதிய கடிதம் வைரலாக பரவியுள்ளது. அன்பு உடன்பிறவா தோழி சசி, உன் அன்பு அம்மு விண்ணுலகிலிருந்து எழுதும் மடல். நீ நலமா என்ற வரியை நான் எப்படி பதிவேன்? ஏனென்றால் விண்ணுலக ஜன்னல் வழியாக நான் தினமும் பார்க்கிறேனே, அதன் பின்பும் நீ நலமா என்று எப்படி நான் கேட்பேன்? காட்சிகள் அரங்கேறும் வேகமும் நேர்த்தியும் என் முதுகிற்கு பின் நடந்த பல நாள் திட்டத்தின் பரமபத விளையாட்டா அன்பு தோழியே? உனக்காக என் இரத்த உறவுகளை தள்ளி வைத்தேனே. என் கடைசி நிமிடத்தில் ஒரு பிடி காற்றுக்காக என் இதயம் ஏங்கிய போதுதான் உறவுகளின் அருமையை நான் உணர்ந்தேன். நீ என்னை அக்கா என்று அழைத்தாலும் நான் உனக்கு அன்னையாகத்தானே இருந்தேன். அமைதி, வளம், வளர்ச்சி இது மக்களுக்காக. ஆனால் என்னையும் அமைதியாக்கி வளமும் வளர்ச்சியும் உனதாக்கி கொண்டாய். விண்ணுலகில் புரட்சி தலைவர் என்னை பார்த்து கேட்கிறார், கண்ணுக்கு எட்டியவரை எதிரிகளே இல்லை என்ற நீ நித்தம் நித்தம் துரோகிகளுடனேயே வாழ்ந்திருக்கிறாயே. நான் என்ன பதில் சொல்ல முடியும்? என் துரோக வரலாறு அடுத்த தலைமுறைக்கு நல்ல பாடமாக இருக்கும் என்ற ஆறுதல் ஒன்று மட்டும்தான் எனக்கு மிச்சம் இருக்கிறது. பாமரனுக்கும் பதவி கொடுத்து அழகு பார்த்தேனே, இன்று ஒருவனும் எனக்காக கலங்காததை நினைக்கும் போது உன் அம்முவிற்கு நெஞ்சு வலிக்கிறது தோழி. உடைந்த மீன் தொட்டியிலிருந்து தரையில் விழுந்த மீன்களாய் தத்தளித்துக் கொண்டிருக்கும் என் அப்பாவி தொண்டர்களை நான் எப்படி ஆற்றுவேன், தேற்றுவேன்? ஒன்றை மட்டும் சொல்கிறேன், இந்த துரோக வரலாற்றின் கடைசி பக்கத்தில் உனக்கான காட்சிகள் அரங்கேறும் நாள் வெகு தொலைவில் இல்லை. இப்படிக்கு உன் உடன்பிறவா தோழி அம்மு. இந்த கடிதம் தற்போது இணையதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. ஆனால் இந்த கடிதத்தை யார் எழுதினார்கள் என்பது குறித்த தகவல்கள் வெளிவரவில்லை. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.